அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் வந்து ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? பாட்டி வந்து காவேரி வந்து கங்காவை கட்டி பிடிக்க போவாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தோடனே வந்து கட்டி பிடிக்கிறதுக்காக போவாங்க. சூப்பர்க்கா அப்படின்னு சொல்கிறதுக்காக கட்டி பிடிக்க போகும்போது, ஏய் கட்டியெல்லாம் பிடிக்கக்கூடாதுடி அப்படின்னு பிடிச்சி தள்ளி விட்ருவாங்க பாட்டி. அதே டைமுக்கு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா யமுனா வந்து கங்காவை கட்டி பிடிப்பாங்க. அப்போ வந்து பாட்டி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல கும் நிவின் இருந்தார் இல்லையா, அவர் வந்து ஏதாவது டென்ஷன் ஆயிடுவார் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் காவேரி நினச்சி அவ்வளோ கஷ்டமாயிருச்சு எனக்கு அந்த இடத்துல காவேரியை பார்க்கும்போது. ஆனால் சாரதா வந்து பயங்கரங்க. ஒரு பொண்ணு ஒரு நாலு நாளாக வாந்தி எடுத்து ஒரு தண்ணி கூட குடிக்க முடியாமல் வாந் வாமிட்டாக எடுத்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறதுக்கு யாரும் இல்லை. ம் உடனே முறுக்கு தின்ன, அந்த அது தின்ன, இது தின்ன அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, கரெக்டு தான். ஆனால் ஒரு இடத்துல குமரன் வந்து சொல்லுவார் பார்த்தீங்களா, அதை லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இப்போ எனக்கு அதுதான் தோணுச்சு. என்ன அப்படின்னா, நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பழங்கள்லாம் யாரும் தொடக்கூடாது, யாருக்கும் கிடையாது, கங்காவுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் காவேரிக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நிஜமாவே பார்க்குற நமக்கு கஷ்டமாக இருந்தது. இப்போ யார் மேலே தப்பு யார் கரெக்டு அப்படிங்கிறத தாண்டி, காவேரி சொல்லலை அப்படிங்கிறத தாண்டி, இது இந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்ததுங்க. ச என்ன பண்ண முடியும்?